வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பழைய பெட்ரோல் வெஹிக்கிளை எலக்ட்ரிக்கல் பைக்காக கன்வர்ஷன் பண்ணுறதை பற்றி ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துக்கிட்டு வர்றோம். அதில் இது ஹீரோ கம்பெனி ப்ளஸர் பைக்கை எலக்ட்ரிக்கல் பைக்காக மாற்றுறதை பற்றி இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். போன பைக்கில் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வாட்ஸ் மோட்ரு யூஸ் பண்ணியிருந்தது. இந்த டைம் வந்து ஒரு thousand two hundred watts hub motor use பண்ணியிருக்கு, ட்ரம் பிரேக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே மீட்ரு கொடுத்துருக்கு. அதில் வந்து பர்சன்டேஜும் வோல்டேஜும் வர்ற மாதிரியான மீட்ரு கொடுத்துருக்கு. கொஞ்சம் அலர்ட் ஆகிக்கலாம், இப்போ சார்ஜ் பர்சன்டேஜ் எப்படி இருக்குதுங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இதில் ஸ்பீடு காட்டுறதுக்கு அந்த பழைய ஓடோ மீட்டர்லேயே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்காக ஸ்பெஷல் எஃபெக்டெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. கீயும் நம்ம பழைய கீலேயே வர்ற மாதிரி இணைச்சி விட்டாச்சு. இது ஆன் பண்ணுறது மூலமாக இண்டிகேட்ரு இது எல்லாமே இருக்குது. இது ரிவர்ஸ் ஆப்ஷன் பட்டனும் கொடுத்துருக்குது. லைட்டாக பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கொடுத்தா ரிவர்ஸ் போகும். ஸ்விங் ஆர்ம் கார்டு, ஹப் மோட்ரு சேஃப்டிக்காகவும் எல்லாமே சூப்பராக மாட்டி விட்டாச்சு. சார்ஜ் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் கீழே இருக்குங்க. ஒருக்கா ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ரிலீஸ் பண்ணோம்னா சாவி போட்டு வண்டி ரன்னிங்கு தயாராகிடுது. கண்ட்ரோலர் மற்ற டிவைஸு எம்சிபி இதெல்லாம் கூட்ஸும் அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்குதுங்கன்னா பழைய கூட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. பேட்ரி பாக்ஸு கீழே நம்ம தனியாக செப்ரேட்டாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கு. டபுள் சேக்கப்சரு, நல்லா ஸ்ட்ராங்கான பாடி. இதுக்காக லைனில் நனைஞ்சாலும் ஓடுற மாதிரி எந்த ப்ராப்ளம் வராத அளவுக்கு கண்ட்ரோலரெல்லாம் சேஃபான இடத்துல தான் வச்சுருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பாடி வந்து இ பைக் பாடியை விட நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி டபுள் ஸ்ட்ராங்கான பாக்ஸு இதெல்லாமே செப்ரேட்டாக போட்டிருக்கு. எல்இடி ஹெட்லைட் யூஸ் பண்ணியிருக்கு. பவர் கன்சப்ஷன் நைட்டு நல்லா கொஞ்சம் சேவ் பண்ணி கொடுக்கும். இந்த டிஸ்பிளே மீட்ரு நைட்லேயும் ஒரு எல்இடி எரியும், அதில் பார்த்துக்கலாம். ஆரன் மற்ற இது எல்லாமே வந்து அது ஏற்கனவே இருக்கிற லைன்லேயே எல்லாமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்கு. தனியாக முதல்ல வந்து தனியாக கொடுத்துருந்தது, இப்போ எல்லாமே ஒன்றா இணைச்சாச்சு. ஒயரிங் எல்லாம் உங்களுடைய பழைய த்ராட்டில் இதுலேயே இணைக்கிற மாதிரி இணைச்சிருக்குது. இண்டிகேட்டர் லைனு, எக்ஸ்ட்ரா லைனு, இது மாதிரி எக்ஸ்ட்ரா சில வேலைகளும் செஞ்சு கொடுத்துருக்குது. ஆட்டோமேட்டிக் டிம்மர் லைட்டும் ஒன்று செட் பண்ணியிருக்கு இதில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பேட்ரி வந்து எல்எஃப்பி பேட்ரி அறுபது வோல்ட் முப்பது ஏஹெச் எல்எஃப்பி பேட்ரி யூஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு பார்த்தா லித்தியம் அயனாக இருந்துச்சுன்னா நாற்பத்தஞ்சு ஏஹெச் வரைக்கும் அதே ஸ்பேஸில் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சீட்டுக்கடியில் இருக்கிற கூட்ஸு ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா அப்படியே காலியாக தான் இருக்குது. ஸோ அதில் சார்ஜர் வச்சுக்கலாம். அந்த கூட்ஸு ஸ்பேஸில் கேரி பண்ணுற இடத்துல இன்னொரு பேட்ரி யூஸ் பண்ணும்போது நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தாண்டுற அளவுக்கு நம்ம பேட்டரியை செட் பண்ணலாம். டபுள் பேட்டரியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் கிடைக்கிற மைலேஜ் பார்த்தீங்கன்னா முப்பது ஏஹெச் அறுபது வோல்ட்டுக்கு அறுபதுலேருந்து எழுபது மைலேஜ் கிடச்சிக்கிட்டு இருக்குது. எல்எஃப்பி பேட்டரி யூஸ் பண்ணுறதுனால பேட்ரி நாலஞ்சு வருஷத்துக்கு லைஃப் இருக்குதுங்க. சிக்ஸ் ஆம்ஸ் சார்ஜர் யூஸ் பண்ணுறதுனால ஒரு four to five hours charging hours ஆகும். டென் ஆம்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா வெறும் ரெண்டரை மணி நேரத்தில் சார்ஜ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ரெக்கமெண்ட் பண்ணுறது சிக்ஸ் ஆம்ஸ் சார்ஜர். ஸ்பீடு ஐம்பது வரைக்கும் ரீச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ முக்கியமான கட்டம், இதனோட செலவு எவ்வளோ வருதுன்னு பார்த்தோம்னா ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் வரும். வண்டியில் இருக்கிற சில தேய்மானத்தை பொறுத்து அதுவும் மாற்ற வேண்டியது இருக்கிறதுனால அந்த அடிஷ்னல் செலவில் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் வருது. மற்றபடி நாற்பத்தி ஏழாயிரரூவா பட்ஜெட்டில் பேட்ரி, மோட்டார், ஃபிட்டிங்கு எல்லாமே முடித்து நம்ம வண்டியை ஓட்டி ஓட்ட முடியுங்க. பைக்கை வெறும் எலக்ட்ரிக்கல் மட்டும் இல்லாமல் ஹைப்ரிட்டாகவும், அதாவது பெட்ரோல்லையும் எலக்ட்ரிக்கல்லையும் ஓடுற மாதிரியும் செட் பண்ணிக்கலாம். எந்த வண்டியில் வேணாலும் பண்ணிக்கலாம். ஸ்கூட்டி, பெப்பு, ஆக்டிவா, யமகா இந்த மாதிரி எந்த மாடலாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாங்க.